Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். இந்தியாவினுடைய இராணுவ அதிகாரியான கர்னல் சோஃபியா குரேஷியை பாஜகவினுடைய அமைச்சர் மிகப்பெரிய அளவுக்கு இழிவுபடுத்தியது நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து உச்சநீதிமன்றத்தில் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனம் உள்ளாகியிருக்கு. நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பான அமைச்சர் பேசக்கூடிய விஷயம் தானா, உங்கள் மன்னிப்பெல்லாம் யாருக்கு தேவை அப்படின்னு சொல்லி கடுமையான கண்டனங்களை வந்து அமைச்சரை நோக்கி வச்சிருந்தாங்க. இதை தாண்டி அமைச்சர் தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட சில பதில்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த விவகாரத்தில் உண்மையாகவே நீங்கள் மன்னிப்பு கேட்கறதுக்கான தகுதி இருக்கா அப்படின்ற முதற்கொண்டு பல்வேறு விதமான கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க. இதை தாண்டி அமைச்சருக்கு எதிராக ஒரு விசாரணை குழுவும் வந்து நியமிக்கணும் அப்படின்றதையும் வந்து உச்சநீதிமன்றம் வழிகாட்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அமைச்சருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது எல்லாத்தையுமே இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத தளத்தை நோக்கி இந்திய ராணுவம் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ற இந்த ஒரு திட்டத்தின் கீழே வந்து ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்கன்னா கர்னல் சோஃபியா குரேஷியா இருக்கட்டும், விங் கமாண்டர் வியோமிகா சிங், இவங்க ரெண்டு பேருமே வந்து பிரஸ் மீட் வந்து நாடு முழுவதும் கொடுத்துருந்தாங்க. மிகப்பெரிய அளவுக்கு இவர்கள் யார் அப்படின்ற ஒரு தேடல் வந்து இந்தியர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு உண்டாச்சு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல சோஃபியா குரேஷினுடைய மதம் என்ன அப்படின்றது கூட வந்து பெரும்பாலும் இந்தியர்களுக்கு தெரியாத ஒரு நிலைமையாக தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே பல பேருக்கு அவர் இஸ்லாமியர் அப்படின்றதே வந்து தெரியாமல் இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல கடந்த மே 12ஆம் தேதி அன்றைக்கு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் மத்திய பிரதேச மாநிலத்தினுடைய அமைச்சரான விஜய் ஷா வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு. பாகிஸ்தான் வந்து தீவிரவாதிகளை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினாங்க. ஆனா மோடி அவர்கள் என்ன பண்ணார்னா அவர்களுடைய சகோதரியவே வச்சு அவர்களுக்கு எதிராக ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காரு. இந்த விஷயமானது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வந்து இந்தியா முழுவதுமே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்களும் எழுந்திருக்கு. ஏன்னா சோஃபியா குரேஷி அவர்கள் வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து இந்தியா தான். அவங்க வந்து பாகிஸ்தான்லேருந்து குடியேறிய குடும்பமும் கிடையாது, அவரும் வந்து பாகிஸ்தான்லேருந்து குடியேறினவங்களும் கிடையாது. அப்படி குடியேறினால் கூட அவர்கள் இந்திய நாட்டினுடைய குடிமகன் ஆகிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்ன உரிமை இருக்கோ அதுதான் அவர்களுக்கும் இருக்கு. இதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இப்படி இருக்கும் பொழுது சோஃபியா குரேஷி ஒரு இஸ்லாமியராக இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றதை வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்? 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து பல இஸ்லாமியர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்கிருந்தும் பல இந்துக்கள் வந்து இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இருந்தாலும் இதுதான் என்னுடைய நாடு, இதுதான் என்னுடைய தாய்மண், இங்கே தான் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான இஸ்லாமியர்கள் இந்தியா தான் என்னுடைய நாடுன்னு சொல்லி இங்கேயே இருந்தாங்க. இந்தியாவில் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற அடிப்படையில்.
இப்படி இஸ்லாமியர்கள் வந்து இந்தியாவினுடைய மண்ணின் மைந்தர்களாக இருக்கும் பொழுது தொடர்ச்சியான கடந்த 70 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா வலதுசாரி தரப்பிலிருந்து இஸ்லாமியர்கள், அதாவது இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களையும் பாகிஸ்தானில் இருக்கிறவங்களையும் வந்து லிங்க் பண்ணி பேசுறது மட்டுமே இவர்களுடைய முழு வேலையாக ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலிருந்து யாராவது ஒரு இஸ்லாமியர் ஒரு கருத்தை தெரிவிக்கிறாங்க பாஜகவுக்கு எதிராக அல்லது மோடி அரசுக்கு எதிராக ஒரு திட்டத்தை வந்து விமர்சிக்கிறாங்க அப்படின்னா கூட அவர்கள் வந்து பாகிஸ்தானோட தொடர்பு படுத்தி பேசுறது. இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைக்கலாஜிக்கலாகவே அவங்க சில விஷயங்களை வந்து செய்வாங்க. குறிப்பாக சொல்ல போனால் இஸ்லாமிய அடையாளம் சார்ந்து அல்லது பாகிஸ்தானை தொடர்பு படுத்தி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து தொடர்ச்சியாக விமர்சனங்களாக வைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய கேர்னலாக இருக்கக்கூடியவங்க, இந்தியாவில் ஒரு முக்கியமான இராணுவ பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் ஒரு மாநிலத்தினுடைய அமைச்சர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருத்தர், மக்களினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வாக்களிச்சிருப்பாங்க. அவருடைய தொகுதியில எல்லா மக்களுமே இருந்திருப்பாங்க. ஒரு அமைச்சராக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே சேவை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியரை எப்படி பாகிஸ்தானை சேர்ந்தவர் அப்படின்றத வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இதுல ரொம்ப முக்கியமான ஒரு வேதனையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் பேசுனதுக்கு பிறகு இப்பொழுது வரைக்குமே பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச அரசாங்கமும் சரி அமைச்சரவையை விட்டு அவரை நீக்கவே இல்லை. அதே மாதிரி பாஜகவினுடைய தலைமையும் சரி இப்பொழுது வரைக்குமே அவர்கள் வந்து அவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிறதுக்கான எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் வந்து எடுக்கல. அப்போ தேசபக்தி, தேசப்பற்று, இந்தியாவினுடைய பாதுகாப்பு இப்படியெல்லாம் பேசக்கூடிய பாஜக இன்றைக்கு ஒரு இராணுவ அதிகாரியை இழிவுபடுத்திய ஒருத்தரை எப்படி கட்சியில வச்சிருக்காங்க, எப்படி அவர் அமைச்சர் பதவியில வந்து தொடர்ந்து நீடிக்கிறாங்க? தமிழ்நாட்டில் வந்து ஒரு அமைச்சர் வந்து ஒரு தவறு செய்யறாங்க அப்படின்னும் பொழுது தொடர்ச்சியான ஒரு கண்டனங்களை வந்து தெரிவிக்கக்கூடிய பாஜக அதே அவர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தவறு செய்தால் ஏன் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இந்த இடத்துல எழுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அமைச்சர் விஜய் ஷா பேசினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேச உயர்நீதிமன்றம் தானாக வந்து முன் வந்து இந்த வழக்கை வந்து எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் ஷா மேல வழக்கு பதிவு செய்யணும், எஃப்ஐஆர் பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு காவல்துறைக்கு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. ஆனால் மத்திய பிரதேச காவல்துறை என்ன செய்யறாங்க அப்படின்னா, சில தகவல்கள் எல்லாத்தையும் மறைச்சிட்டு மேலோட்டமாக சில வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்றாங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னா, மேலோட்டமா சில தகவல்களை வந்து மட்டும் பதிவு செஞ்சுட்டா அவரை அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில இந்த ஒரு எஃப்ஐஆர்ன்றது பதிவு செய்யப்படுது. மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு வந்து அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்காரு. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து இது தொடர்பாக மன்னிப்பு கேட்டுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஷாவினுடைய வழக்கறிஞர் வந்து சொல்றாரு. அப்போதான் வந்து உச்சநீதிமன்றம் கேட்குறாங்கன்னா, உங்க மன்னிப்பெல்லாம் வந்து யாருக்கு தேவை? ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் பேசக்கூடிய பேச்சா நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ அதிகாரியை இப்படி பேசுவதன் மூலமாக சமூகத்தில் விஷத்தை நீங்க பரப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து அந்த இடத்துல எழுப்பியிருக்காங்க உச்சநீதிமன்றம். குறிப்பாக உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சூரியகாந்த் மற்றும் கோட்டீஸ்வர் சிங் அடங்கிய அமர்வு தான் இந்த விசாரணையை வந்து நடத்தியிருக்காங்க. குறிப்பா இந்த மன்னிப்புல வந்து விஜய் ஷா தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுதுன்னா, ஒருவேளை நான் சொல்லப்பட்ட விஷயங்கள் அப்படின்றது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதற்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. அப்போதான் உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி என்னன்னா, நீங்க பேசினது மே 12ஆம் தேதி, அதன் பிறகு மே 19ஆம் தேதி தான் நீங்க வந்து மன்னிப்பு அப்படின்றது கேட்குறீங்க, அதுவும் வந்து தவறாக பேசியிருந்தால் அப்படின்னு. அப்போ இது வரைக்குமே வந்து நீங்க உங்க தவறை வந்து உணரவே இல்லை அப்படின்றது வந்து இதுல இருந்து தெள்ள தெளிவா தெரியுது. அதே மாதிரி நீங்க பேசியதுக்கு அப்புறமா வெளியில என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கு அப்படின்றத கூட யோசிக்காம இந்த இடைப்பட்ட நாட்கள்ல எந்த விதமான மன்னிப்பும் நீங்க கேட்கல அப்படின்றதையும் வந்து உச்சநீதிமன்றம் இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்போ விஜய் ஷா தரப்புல இருந்து சொல்லப்பட்ட எல்லா மன்னிப்பும் சரி உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருக்காங்க. இது தாண்டி 3 பேர் அடங்கிய ஒரு குழுவையும் வந்து நியமிக்கணும், அதுல ஒரு பெண் வந்து கட்டாயம் இருக்கணும், இதை வந்து இன்றைக்கு காலையில 10 மணிக்குள்ள நீங்க நியமிக்கணும் அப்படின்றத வந்து உச்சநீதிமன்றத்திலிருந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ ஒட்டுமொத்தத்தில் அவருக்கு தண்டனை அப்படின்றது வந்து உறுதி அப்படின்றது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த உத்தரவின் மூலமாக நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த விசாரணையை மேலும் விரிவுபடுத்தவும் வந்து அவங்க உத்தரவிட்டிருக்காங்க. இந்தியாவினுடைய இராணுவ அதிகாரிகள் மற்றும் இராணுவத்துக்கு எதிராக பேசினா இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தில் எந்த மாதிரியான தண்டனைகள் அப்படின்றது வந்து வடிவமைச்சிருக்காங்கன்னா, பிஎன்எஸ் ஆக்ட்ல இருக்கக்கூடிய பிரிவு 152 கீழே வந்து நாட்டின் இறையாண்மை, ஒருமைப்பாடு மற்றும் ஒருங்கிணைப்பை பாதிக்கும் செயல் அப்படின்ற அடிப்படையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதுல வந்து குற்றம் அப்படின்ற இடத்துல வந்து இராணுவ அதிகாரிகளை பயங்கரவாத சகோதரிகள் என குறிப்பிடுவது போன்ற அவமதிப்பு கருத்துக்கள் அப்படின்றதும் வந்து மிகப்பெரிய அளவுக்கு குற்றமாக பார்க்கப்படும். இதுல தண்டனை என்னன்னா வாழ்நாள் சிறை அல்லது அதிகபட்சமாக 7 ஆண்டுகள் சிறை வந்து விதிக்கப்படும். அடுத்த பிரிவு பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் பிரிவு 196(1)(b) பிரிவின் கீழே மதம், மொழி, இனம், பிராந்தியம் அடிப்படையில் வெறுப்பு தூண்டு செயல் தண்டனை வந்து அதிகபட்சமாக 3 ஆண்டுகள் வந்து கொடுக்கப்படும். ஸோ குறிப்பாக வந்து இப்போ சோஃபியா குரேஷி அவர்களை வந்து குறிப்பிட்டாங்க இல்லையா மத ரீதியாக, இதுவே இன ரீதியாகவோ அல்லது பிராந்திய அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சுக்களை வந்து விதைச்சாங்க அப்படின்னா அதுவும் வந்து குற்றமாக பார்க்கப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஎன்எஸ் ஆக்ட்ல வந்து அதே பிரிவில் 197(1)(c) கீழே வந்து சமூக குழுக்களுக்கு எதிராக வெறுப்பு அல்லது பகைமையை தூண்டும் கருத்துக்கள் விதைச்சாலோ அதற்கும் வந்து 3 ஆண்டுகள் வந்து தண்டனை இருக்கு. குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக, குறிப்பாக வந்து பழைய வரலாறெல்லாம் பேசி இவங்க எல்லாருமே வந்து ஒரு காலத்தில் நம்மளை வந்து அடிமைப்படுத்தினாங்க, இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சை பேசுறதன் மூலமாக அந்த மக்களை இழிவுபடுத்தக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த தண்டனை அப்படின்றது பொருந்தும். இப்போ அமைச்சர் விஜய் ஷா மேல போடப்பட்ட இந்த வழக்கு அப்படின்றது வந்து BNS பிரிவு 152, 196 1B மற்றும் 197 1C கீழே தான் வழக்கு வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலுமே இந்த விசாரணையில முடிச்சதுக்கு பிறகு 7 ஆண்டுகள் குறைந்தபட்ச தண்டனையாவது அவருக்கு விதிக்கப்படும். இதில் மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்னல் சோஃபியா குரேஷியை வந்து ஒரு பக்கம் மத ரீதியாக இப்படி இழிவுபடுத்துறாங்க. அதுவே இந்த காலகட்டத்திலே ஒரு 2-3 நாட்களே நம்ம செய்திகளை பார்க்கிறோம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகளுக்கு உளவு பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூபர் ஜோதி மல்கோத்ராவை வந்து கைது பண்ணியிருக்காங்க இந்தியா. ஸோ அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத ரீதியாகவோ அல்லது வந்து அவர்கள் என்ன இனத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றதையோ அல்லது அவர்கள் என்ன பிராந்தியத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்ற அடிப்படையிலையோ எந்த விதமான ஒரு இழிவுபடுத்தலும் பார்த்தீங்கன்னா இந்த பாஜக வலதுசாரி தரப்புல இருந்து எந்த விதமான கண்டனங்களும் வரல. அப்போ ஏற்கனவே 2024ஆம் ஆண்டு பெங்களூர்ல நடந்த ஒரு விபத்துக்கு வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அமைச்சர் வந்து ஒரு கமெண்ட்டை விதிச்சிருந்தாங்க. அப்பயுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் வந்து எழுந்தது. ஆனால் இப்போ ஜோதி மல்கோத்ராவையோ இவர்கள் மாதிரியான ஆட்களை வந்து எந்த விதமான இழிவும் வந்து படுத்துறதில்லை. அப்போ ஒரு நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரி அல்லது அவங்க இஸ்லாமியராக இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரியான இழிவுபடுத்தல் அப்படின்றத வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. விஜய் ஷாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.